எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் 2025 இந்த 3 மாதங்கள் முக்கியமாக கிரக பெயர்ச்சிகள் மூலமாக ஏற்படக்கூடிய நற்பலன் அல்லது பலன்களை பற்றிய நுணுக்கங்களை அறிந்து உங்களுடைய விஷயங்களை ஒரு 90 நாட்களுக்கு திட்டமிடுவதை பற்றிய பதிவாக இதை உங்களுக்காக நான் தருகின்றேன். அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய ராசிநாதன் 10ஆம் இடத்திற்கும் அதிபதி. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில 6ஆம் நிலை, 3ஆம் நிலை உபஜயஸ்தானங்கள். எப்போதுமே உபஜயஸ்தானங்கள் என்றாலே தனி சிறப்பு இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் சிறப்பு என்னவென்றால் தொழில், வியாபாரம் அல்லது வாழ்க்கையில் எந்த நிலை என்றாலும் புத்தி இருந்தால்தான் விருத்தி, வளர்ச்சி என்பது இருக்கும். அப்படிப்பட்ட புதனினுடைய நிலைகள் என்பது ஜூலை மாதத்தின் அந்த துவக்கம் முதலேயே புதன் ஆனவர் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் நிலையில இருப்பார். ஆகையினால லாபங்கள் பலவற்றை தரக்கூடிய சூழ்நிலை இருக்கும். 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது செவ்வாயோடு இணைந்திருக்கக்கூடிய விஷயம், எந்த செலவு செய்தாலும் எந்த பயணம் என்றாலும் எந்த விஷயம் என்றாலும் தடை தாமதம் இருக்கலாம். உங்களுடைய அந்த ஓய்வெடுக்கக்கூடிய நேரம், தூக்கம், அதில் கூட சில சிக்கல் இருக்கலாம். ஆனால் எந்த நிலை என்றாலும் சட்டத்திற்கு புறம்பான அல்லது ஒரு முறை இருக்கிறது என்றால் அந்த முறையிலிருந்து மாற்றம் பெற்று ஏதேனும் செய்தீர்கள் என்றால் சிறு தவறு கூட பெரிய பிரச்சனைகளை தரும். இதில் தான் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடோடு தினந்தோறும் காலை எழுந்தவுடன் விநாயகர் வழிபாடு, உக்ர தெய்வ அம்மன்கள் சன்னிதானங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் சென்று ராகுகால வேளையில விளக்கேற்றி வழிபாடு செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில, புதன் கிழமைகளிலே முடிந்தால் சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்வது, உங்களால் இயன்ற அளவிற்கு குறைந்த பட்சம் தேவையானவர்களுக்கு, உங்களால் இயன்றால் தேவையானவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வது, பசுமாட்டிற்கு தீவனங்களை தருவது, பசுந்தீவனங்களை தருவது, இவையெல்லாம் ஒரு எளிய பரிகாரங்களாக இருக்கும். சரி, இந்த 3 மாதங்களில் மிக முக்கியம் உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை என்பது தேவை. இந்த உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்று ஏன் சொல்கிறேன் என்றால், 3ஆம் இடம் மற்றும் 8ஆம் இடம், இந்த 2 இடத்திற்கான அதிபதியான செவ்வாய் 12, அதன் பின்பு ராசி, அதன் பின்பு 2ஆம் நிலை என்று இந்த 3 மாதங்களும் இருப்பார். இங்கு மற்ற பல விஷயங்களிலே ஏற்றம் தந்தாலும் கூட உடல் நலம் சார்ந்த விஷயம், உபகரணங்களை பயன்படுத்துவது, மின்சார உபகரணங்களை பயன்படுத்துவது, ஹெவி எக்யூப்மெண்ட்ஸ், வாகன பயணம், இரவு நேரங்களில் நீண்ட நெடுந்தூர பயணம், இவற்றிலெல்லாம் சற்று எச்சரிக்கை உணர்வோடு இருப்பது மிக முக்கியம்.
ஜூலை மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலைகளை பார்த்தோம் என்றால், சுக்கிரன் அவருடைய சொந்த ராசி 2ஆம் இடம் மற்றும் உங்களுடைய ராசிக்கு பாகிய நிலையில் 9ஆம் இடத்திற்கான அதிபதி 9ஆம் இடத்திலேயே அமர்ந்திருப்பது என்பது சிறப்பு. 9ஆம் இடத்தில் அமர்ந்த அந்த சுக்கிரனானவர் அவருடைய பார்வை என்பது ஒரு பார்வைதான், அது 3ஆம் இடத்துல இருக்கும். ஆகினால் முயற்சிகள் சுபத்துவமாக முடியக்கூடிய அமைப்பை இந்த மாதம் முழுக்க தரும். அதே சம காலத்தில அந்த முயற்சிகளிலே தீவிரம் காட்டக்கூடிய அமைப்பையும் தரும். அது மட்டுமல்லாமல் உங்களுடைய நோய், கடன், எதிரி இவற்றையெல்லாம் உங்களுடைய முயற்சிகளின் பேரில் துவம்சம் செய்யக்கூடிய வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பு. மறைமுக எதிரிகளை கண்டு வைத்திருப்பீர்கள். காணாமல் இருந்தால்தான் அவர்கள் உங்களுக்கு சங்கடம் தர முடியும். இல்லை என்றால் அவர்களையெல்லாம் வெற்றி கொண்டு மிகப்பெரிய வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பை ஜூலை தரும். ஜூலை மாதத்தில் இரு முக்கிய நிகழ்வுகள். உங்களுடைய ராசிநாதனானவர் வக்கரம் பெறுகிறார். அது மட்டுமல்லாமல் சனி பகவானும் ஜூலை 13 வக்கரம், ஜூலை 18 உங்களுடைய ராசிநாதன் புதன் வக்கரம். அது மட்டுமல்லாமல் இந்த 3 மாதங்களிலும் சனி செவ்வாய் தொடர்பு, சஷ்ட அஷ்டக தொடர்பு, அதன் பின்பு சம சப்தம தொடர்பு, மீண்டும் சஷ்ட அஷ்டக தொடர்பு. ஆகினால் எந்த ஒரு விஷயத்திலும் தீவிரம் காட்ட வேண்டும் என்றாலும் கூட அது சரியான முறையில இருக்க வேண்டும். ஒரு முயற்சி எடுத்தாலும் கூட அது சரியானதுதானா என்று யோசித்து எடுக்க வேண்டும். ஆகஸ்ட் மாதத்தில் சனி செவ்வாய் சப்தம நிலை இருக்கும், ஒருவரோடு ஒருவர். செப்டம்பரில் மீண்டும் ஒருவரோடு ஒருவர் சஷ்ட அஷ்டகம். இதற்கு இடையில சூரியனானவர் ராகுகேது அச்சில் அமைவது, இரு கிரகணங்கள் செப்டம்பரில் என்று இப்படி அந்த கிரகணத்தில சூரிய கிரகணமானாலும் சரி, உங்களுடைய ராசியில ஏற்படக்கூடிய அந்த சூரிய கிரகணம் சற்று அரசு சார்ந்த விஷயங்களிலே கவனம், பெண்கள் கருவுற்றிருந்தால் மிக கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும். இப்படி பல நிலைகளிலே அவ்வப்போது மாற்றமான பலன்கள், ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் கூட உக்ர தெய்வ சன்னிதானங்கள் சென்று வழிபாடு என்பது ராகுகால வேளையில சம நிலையில் உங்களை வைத்திருக்கும். அப்படி கோயில்களுக்கு செல்ல முடியவில்லை என்றால் இல்லத்திலேயே ராகுகால நேரத்தில உக்ர தெய்வ அம்மனை நினைத்து வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை மற்றும் சஷ்டி நாட்களிலே முருகனுக்கான வழிபாடு செய்வது வெற்றியை தரும். சுக்கிரன் இந்த மாதம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு 9ஆம் நிலையில இருந்து அற்புதமான அதிர்ஷ்டத்தை தருவார். சுக்கிரன் சனியனுடைய பார்வையில் இருப்பார். அதனால் உங்களுக்கு என்ன உரியதோ அதை பற்றி முயற்சி எடுத்தால் மிகப்பெரிய சுகம், பாக்கியம், தனலாபம்.
பக்தி சார்ந்த விஷயம், அதாவது ஆன்மீக விஷயங்களில சற்று சாதகம் இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். பணம் கையிருப்பு கூடக்கூடிய முயற்சி எல்லாம் நன்மையிலே முடியும். திருமண வாழ்க்கை நீண்ட நெடுநாட்களாக திருமணத்தின் சார்ந்த ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அவை தீரும். ஜூலை 13 சனி வக்ரம் பெற்றவுடன் நீங்கள் 13 வரை இந்த சுக்கிரன் தரக்கூடிய அந்த கையிருப்பு உயர்த்துவது, அதிர்ஷ்டத்தை திடீரென்று தருவது, இந்த நிலைகளில சற்று ஒரு மந்த நிலை ஏற்படும். இருந்தாலும் கூட வேலையில கவனம், வேலையிலே பிடிப்பு, கடமை கண்ணியம் என்று இருக்கும்போது நிச்சயமாக வெற்றி உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். குடும்ப நிலைகள், அதாவது குடும்பத்திலே பேசும்போது குறிப்பாக தடித்த வார்த்தைகள் அல்லது அடுத்தவர் காயப்படக்கூடிய வார்த்தைகளை எல்லாம் பேசி நிம்மதியற்ற நிலையை உருவாக்கி கொள்ளக்கூடாது. மனதை அமைதியாக வைத்திருக்க யோகா தியான பயிற்சி. கோபம் வந்தால் சட்டென்று பேசாமல் சற்று ஒரு நிமிடம் அல்லது சில செகண்ட் மணித்துளிகள் பொறுமையாக இருந்தாலும் கூட கோபம் தணிந்து நல்ல யோசனை வந்துவிடக்கூடிய அமைப்பு. புதன் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய நிலைகளில் சற்று கூடுதல் கவனம். ராசிநாதன் வக்கரம் பெற்றிருக்கும் போது ஏதேனும் ஒரு வினோத யோசனை வந்து வெற்றி பெற்று விடலாம் என்றிருக்கும். நினைத்தது சரி என்று நினைந்து ஏதேனும் செய்து சிக்கலிலே மாட்டிக்கொள்ளக்கூடாது. சனி பகவான் உங்களுக்கு அவர் பார்வை பலம் என்பது ராசியை பார்க்கிறார், 4ஆம் இடத்தை பார்க்கிறார், பாகிய நிலையை பார்க்கிறார். ஆகையினால எந்த ஒரு விஷயத்திலும் தீவிர முயற்சி எடுக்கிறீர்கள் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் என்றால் உங்கள் பக்கம் அந்த கர்ம வினை பயனின் நற்பலன் அமையும். நல்ல முயற்சிகளுக்கு மிகப்பெரிய வெற்றி என்பது இருக்கும். ஆகையினால நல்ல முயற்சிகள், நல்ல சிந்தனைகள், நல்ல யோசனைகள் மட்டுமே இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோர் வழிகாட்டுதல் என்பது வெற்றிக்கான வழிகளை தரும். வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் கவனம் தேவை. வாகனங்கள் வாங்க, வீடு வாங்க அந்த முயற்சிகளை நீங்கள் எடுக்கும் போது இந்த ஜூலை மாதத்துல சிறிது அனுகூலம் தென்படும். இருந்தாலும் கூட அது தேவையான விஷயமாக இருந்தால் உடனடியாக முடியும். தேவையில்லை என்ற நிலை இருந்தால் இயற்கை அது உங்களுக்கு வருவதில் தடை தாமதத்தை ஏற்படுத்தும். வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மந்த நிலை என்பது ஜூலை மாதத்துல சனி வக்ரத்திற்கு பின்பு இருக்கலாம். ஆனாலும் கூட வெற்றி நிச்சயம். ஜூலை 28 வரை செவ்வாயினுடைய சஷ்ட அஷ்டகம் இருக்கும். உங்களுக்கு உக்ரகுணம் இருக்கக்கூடாது, கோபமாக பேசக்கூடாது, அவசரம் காட்டக்கூடாது. ஏதேனும் கைப்பணத்தை செலவழிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது என்றால் ஒரு வேகத்தை காட்டி ஒரு வாகனம் வாங்க வேண்டும் என்றால் தேவையா என்று பொறுத்திருந்து பார்த்து வாங்க வேண்டும். உங்களுடைய குழந்தைகளுக்கு கூட தேவையற்ற வாகனங்களை வாங்கி தருவதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது கூட நல்லது. அதாவது புதிய வாகனங்களை வாங்கி தருகிறேன் என்று சொல்வது அது பிரச்சனையில் கூட முடியலாம். அதனால் கவனம். எலக்ட்ரானிக் உபகரணங்களை பயன்படுத்தும் போது நிச்சயம் கூடுதல் கவனம் தேவை. சோசியல் மீடியா சார்ந்த விஷயங்களில் எதை பதிவிட்டாலும் சற்று கூடுதல் கவனத்தோடு பதிவிடலாம். சமுதாய நோக்கில பக்தி மார்க்கத்தில நல்ல விஷயங்களை எடுத்து செல்லும்போது மிகப்பெரிய தனலாபம், வருங்காலத்திற்கு வைப்பு நிதி போன்ற ஏதேனும் ஒரு அமைப்பு வரக்கூடிய அமைப்பையும் இது காட்டுகிறது. அதே சமயத்தில் நல்லவற்றை செய்யும் போது மிகப்பெரிய ஒரு தனலாபத்தை தரும். ஏதேனும் நிலம் சார்ந்த விஷயங்களிலே பிரச்சனை மறைந்திருக்கிறது என்றால் இந்த பிரச்சனை உங்களுக்கு தெரிந்து அதை நீங்கள் சீர் செய்யக்கூடிய அந்த முயற்சி எடுத்து அதில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பையும் இந்த கிரகநிலைகள் தருகிறது. சனி பகவான் 7ஆம் இடத்துல வக்ரம் பெற்றிருக்கக்கூடிய காலம். ஆகையினால் இந்த சனி பகவான் 7ஆம் இடத்திலே வக்ரம் பெற்றிருக்கும் போது வாழ்க்கை துணை, உங்களுடைய புகழ் சார்ந்த விஷயம் இவற்றிலே கூடுதல் கவனம். புகழ்கெடும் விஷயங்களிலே எதிலுமே ஈடுபடக்கூடாது. அதனால் எது செய்தால் நன்மை ஏற்படும் என்று யோசித்து செய்வது சிறப்பு. 16 ஜூலையிலே சூரியன் கடகராசியில் உங்களுடைய ராசிநாதன் புதனோடு சேர்ந்த புத ஆதித்யம் 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்துல என்றால் இப்போது எதையெல்லாம் நஷ்டம் என்று நினைத்தீர்களோ அதிலெல்லாம் ஒரு லாபம் வந்துவிடும். எதிர்பாராத நிலைகளிலிருந்து ஒரு தனலாபம் வரக்கூடிய, வெளியூரிலிருந்து தனலாபம் வரக்கூடிய, மாணவர்களுக்கு கல்வியில இனிமை அமையக்கூடிய, தொழில் வியாபாரம் பிரச்சனைகள் தீர்ந்து நன்மை சார்ந்த நன்மையுடைய வழியிலே துவங்கி செல்லக்கூடிய அமைப்பை எல்லாம் இது காட்டும். 18 ஜூலையில ராசிநாதன் புதன் வக்கரம் கடகராசியில அடைவார். ஆகினால வினோத சிந்தனைகள் வரும். இது சற்று ஏதேனும் நீங்கள் யோசித்து உடனடியாக ஒரு முடிவை எடுப்பதை விட படபடப்பை தவிர்த்து எந்த ஒரு பிரச்சனை என்றாலும் சற்று அலசி ஆராய்ந்து பெற்றோர் பெரியோரோடு கேட்டு, குடும்ப தலைவர்களோடு கேட்டு, அல்லது உங்களுக்கு மேலதிகாரிகள் வேலையில் என்றால் உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய அதிகாரிகளோ முதலாளிகளை கேட்டு, அல்லது நீங்கள் தான் முதலாளி என்றாலும் கூட இதுல அனுபவம் வாய்ந்த ஆலோசகரிடம் கேட்டு செய்வதே சிறப்பை ஏற்படுத்தும். பேச்சில் கவனம், வியாபாரத்திலே மனநிலையை ஒருநிலைப்படுத்தி செய்ய வேண்டும். தடுமாற்றம் இருந்தால் பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு. லக்னாதிபதி புதனானவர் வக்கரம் பெறுவது என்பது 12ஆம் இடத்த அதிபதி சூரியனோடு 11இல் ஆகையினால உடல் நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று கூடுதல் கவனம். இந்த 3 மாதமும் மற்ற ராசிகளை விட கன்னிராசி சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. முக்கிய முடிவுகளிலே கவனம் அதிகம். செலவுகள் கூடும், இருந்தாலும் கூட தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பதன் மூலமாக இல்லத்து மூத்தோர் பெரியோரிடம் கேட்டு மரியாதையுடன் அவர்களுடைய ஆலோசனையோடு நடப்பது என்பது வெற்றியை தரும். ஜூலை 24 சுக்கிரன் குருவோடு இணைவது மிதுனத்திலே.
இது ஒரு அற்புதம். உங்களுடைய மேலும் ஒரு, அதாவது உங்க ராசிநாதனுடைய மேலும் ஒரு ராசி ஆகினாலே புதனினுடைய ராசியிலே குரு சுக்கிரன் இணைவு. புதன் சுக்கிரன் இணைவு என்பது லட்சுமி கடாட்சம். இரு நைசர்கீக சுப கிரகங்கள் இணைவு மிக சிறப்பை தரும். தடைப்பட்ட நிலையிலிருந்து முன்னேற்றம், தொழில் வளம் பெறக்கூடிய அமைப்பு, குடும்பத்திலே வாகன விஷயங்களிலே நிலபுலன்களிலே ஏற்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வதற்கு, அதில் சுகப்படுவதற்கு, நீண்ட நெடுநாட்களாக வாடகை விடலாம் அல்லது ஒரு வீட்டை சீர் செய்யலாம் அல்லது வாகனத்தை சீர் செய்து பயன்படுத்தலாம் என்றிருந்த விஷயங்களில் இப்போது ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தை வரம் இருக்கும். வீடு வளப்படும், அழகுபடுத்தக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். வாகனங்களில் மிக அடுத்தவர் பார்த்து மிகவும் பொறாமைப்படக்கூடிய ஒரு வாகனம் வரக்கூடிய அமைப்பும் இருக்கிறது. ராகுவின் மீது குரு பார்வை இருக்கிறது இந்த காலகட்டத்தில். ஆகையினால் லாபம் அதிகமாக ஏற்படுத்தும். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வரமும் அமைந்து குடும்பத்திலே ஒரு புது நபர் இணையக்கூடிய அமைப்பை இது நிச்சயமாக காட்டக்கூடிய அமைப்பு. இருந்தாலும் கூட அது உடனடியாக நடக்காது, மெதுவாக இருக்கும், சற்று தடை தாமதம் இருக்கும். ஏழாம் இடத்து சனி பகவான் இருக்கக்கூடிய காரணத்தினால் அது மெதுவாக நடக்கும். ஆனால் நடப்பதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. திருமணம் சார்ந்த விஷயத்திலே அங்கிங்கு சென்று பார்ப்பதில் சிறு செலவுகள் கூட ஆகக்கூடிய அமைப்பு. ஜூலை 28 செவ்வாய் சிம்ம ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு வருவார். சனியினுடைய சஷ்ட அஷ்டகத்திலிருந்து வெளிப்பட்டு சம சப்தமத்திலே வரக்கூடிய அமைப்பு. இந்த ஜூலை மாதம் பொறுத்தவரை உடல் நலத்திலே மிக கவனம், மனநலத்திலே சம நிலையோடு இருந்து வெற்றியை பெறலாம். ஆகஸ்ட் செவ்வாய் உங்களுடைய ராசியில் மூன்றாம் இடம் எட்டாம் இடம் அதிபதி ராசியில் இருக்கும்போது தன்னம்பிக்கை கூடும். அதுதான் பாசிட்டிவ். தைரியமாக எதையும் வெற்றி கொள்வீர்கள். உங்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சு இல்லாத அளவிற்கு ஒரு பேச்சு என்பது இருக்கும். ஆகையினாலே உக்ர சக்திகளோடு போராடி வெற்றி பெறுவதற்கான தெம்பு இருக்கும். ஆனால் 6, 8, 12 என்ற இடங்களினுடைய தொடர்பு இருக்கக்கூடிய அமைப்பிலே செவ்வாய் வருகிறது. ஆகையினாலே கோபதாபங்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பது நன்மை. இனிமை உபஜயஸ்தானத்தினுடைய நிலைகளினுடைய இணைவு என்பது தன்னம்பிக்கை அதிகரித்து வெற்றி என்பது இருக்கும். இருந்தாலும் நோய் அல்லது கடன் சார்ந்த விஷயம் இவற்றிலே சற்று கவனமாக இருப்பது, புதிய கடன்களை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது, எதிரிகளின் நிலைகளிலே அவர்களுக்கு ஈவு இரக்கம் இல்லாமல் எது செய்தால் வெற்றி கிடைக்குமோ அதை செய்ய வேண்டும். சற்றும் இரக்கம் காட்டினால் இறங்கி செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி விடக்கூடிய அமைப்பு. சில அலைச்சல்கள் ஏற்படும், இருந்தாலும் வெற்றி. தடைப்பட்ட வெற்றி இப்போது கிடைக்கும். முடங்கி இருந்த பணம் இப்போது முளைத்து தழைத்து கையில் வந்து சேரும் பன்மடங்காக. யாரும் நடத்த முடியாத விஷயங்களை நடத்தி காட்டக்கூடிய அமைப்பை இந்த அமைப்பு தரும். சனி செவ்வாய் இந்த ஒன்றோடு ஒன்று சம சப்தம நிலை. ஆகையினால ஒரு பேச்சிலோ அல்லது பேசிக்கொண்டே இருக்கும்போது அடிப்பது போன்ற விஷயங்களிலோ தீவிர விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது சட்ட சிக்கல்களை ஏற்படுத்தாமல் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடைய உடல்நலத்தின் மீது கவனம். குடும்ப உறுப்பினர்களுக்கான உடல்நல செலவுகள் ஏதேனும் ஏற்படலாம். திருமண வாழ்க்கையில் கவனம். மூத்தோர் இளையோர் வழியிலே முன்கோபங்கள் காட்டக்கூடாது. வாகனங்கள் இயந்திரங்கள் பயன்படுத்தும் போது கவனம். செவ்வாய் சனியினுடைய சமசப்தமம் என்றாலே கவனம், உடல் நலம், கோபம் இருக்கக்கூடாது. மறைமுக எதிரிகளை இனங்கண்டிருப்பீர்கள். அவர்களை வென்று வருவதற்கு இனிமையான நேரம் என்று சொல்லலாம். அரசு மற்றும் நீதி சார்ந்த விஷயங்களில சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்தால் மிகப்பெரிய வெற்றியை நீங்கள் பெற முடியும். சமூக பணிகளிலே வெற்றி உண்டு. எந்த ஒரு செயல் அவப்பெயரை ஏற்படுத்துகிறதோ அந்த செயலில் ஈடுபடாமல் தவிர்ப்பதுதான் புத்திசாலித்தனம். புதனும் வக்ர நிவர்த்தி ஆகஸ்ட் 11 ஆகிவிடுவார். ஆகினால் இந்த ஆகஸ்ட் 11 வரை ராசிநாதன் புதன் வக்ர நிவர்த்தி காலம் வரை சற்று, அதாவது 18 ஜூலை முதல் 11 ஆகஸ்ட் வரை புதிய விஷயங்களிலோ அல்லது உங்களுக்கு புரியாத விஷயங்களிலே தலை கொடுக்க கூடாது. அதில் வம்பு என்றிருந்தால் அது ஏதேனும் புரியவில்லை எந்த விஷயம் என்றாலும் அந்த புரியாத விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள நலம் விரும்பிகள் நல்ல ஆலோசகர்களை கேட்டு செயல்படுவது வெற்றி. ஆகஸ்ட் 11க்கு பின்பாக எந்த ஒரு விஷயமும் தெளிவான ஒரு புரிதலுக்குள் உங்களுக்கு வரும். 17 ஆகஸ்டிலே சூரியன் சிம்மத்திலே கேதுவோடு இணைவு. 12ஆம் இடத்திலே இந்த கிரகங்கள் எல்லாம் இணைவது என்பது அது சாதாரண சக்தி அல்ல, மாபெரும் சக்தி போன்ற ஒரு அமைப்பு. ஆகையினாலே அரசு வழிகளிலே சற்று கவனம். முதியோரோடு இல்லத்து பெரியவர்களோடு சற்று முரண்படாமல் இருப்பது வெற்றியை தரும். வேலையில் சிலருக்கு ஒரு தர்ம சங்கடம் உருவாகக்கூடிய வாய்ப்பு. ஆகையினாலே வேலை செய்யக்கூடிய இடத்திலே பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருக்க வேண்டும். வேலையில் ஏதேனும் பிரச்சனை என்றாலும் கூட சற்று கவனத்தோடு இருந்து இந்த காலத்தை கடந்து வந்துவிட்டீர்கள் என்றால் வெற்றி பெற்று விடலாம். வேலையில் அரசு சார்ந்த விஷயத்தில் வியாபாரத்திலே பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் தன்னம்பிக்கையோடு இருந்தால் வெற்றிக்கான வழி. ஆகஸ்ட் 21 சுக்கிரன் கடகத்திற்கு வந்து புதனோடு இணைவு. இது மிக ஒரு அற்புதமான லக்ஷ்மி கடாட்சம். உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல மீண்டும் ஒரு மிக அற்புதம், அதாவது 10லே நடந்த அற்புதம் என்பது மீண்டும் 11லே நடக்கிறது. ஆகையினால் இந்த 21 ஆகஸ்ட் முதல் ஒரு எதை நினைத்தாலும் கைப்பணமாக மாற்றக்கூடிய அற்புதம் என்பது நிச்சயமாக நிகழும். முயற்சிகளுக்கு வெற்றி என்பது இருக்கும். எதையுமே பேசினாலும் கூட இதற்கு முன்பு இருந்த இனிமை இல்லாத ஒரு நிலை மாறி இப்போது இனிமையான பேச்சு, இனிய நண்பர்கள் உருவாவதற்கு, இல்லறம் செழிப்பதற்கு, திருமணம் காதல் திருமணமாக மாறுவதற்கு, இப்படி எல்லா வகைகளிலும் லாபம், புகழ் கூடும். வேலையில் கவனம். நீங்களாகவே சென்று ஏதேனும் பேசி, அதாவது 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த சூரியன் மற்றும் அந்த இணைவு, அதன் காரணமாக ஏதேனும் ஒன்று நீங்களே பேசி, சூரியன் கேது இணைவு இருக்கிறது 12ல, நீங்களாகவே ஏதேனும் சிக்கல் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தால் சிக்கல் வரப்போக வாய்ப்பு இல்லை.
30 ஆகஸ்ட்ல புதன் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி. ஆகஸ்ட் 2025 இப்படி 30 ஆகஸ்ட்ல புதன் பெயர்ச்சியோடு இந்த ஆகஸ்ட் மாதம் என்பது முழுமை பெறும். ஆகஸ்ட் மாதம் கன்னிராசி நிலைகளில உங்களுடைய நிலைகளை சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கு கோபமில்லாமல் செயல்பட்டால் வெற்றி என்ற நிலை நிச்சயமாக இருக்கும். செப்டம்பர் மாதத்தை பார்க்க போவோமே ஆனால் 2 கிரகணங்கள் இருக்கிறது. செப்டம்பர் மாதம் புதன் சிம்மத்திற்கு வந்தவுடன் சூரியன் கேது புதன் இணைவு என்பது 15 நாட்கள் இருக்கும். உங்களுடைய ராசிநாதன் இந்த 15 நாட்களும் 12ஆம் இடத்துல இருப்பார். ராசிநாதன் தொழிலுக்கான அதிபதி இங்கு. அதனால் புத ஆதித்யம் 12ஆம் நிலையில நஷ்டங்கள் ஏற்படுத்தாமல் கட்டுப்படுத்தி கொள்ள வேண்டும். ஒன்று. இரண்டு, இம்யூனிட்டி சார்ந்த, அதாவது உடல் நலத்தில எதிர்ப்பு சக்தி சார்ந்த விஷயங்கள் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். தேவையற்ற உணவுகளை தவிர்க்க வேண்டும். செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். வீண் விரைய ஆடம்பர செலவுகளில் சிக்கிக் கொள்ளக்கூடாது. சட்ட வழிகளிலே நிச்சயம் அனுகூலம் இருக்கும். அது சார்ந்த செலவுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகினால் 12ஆம் அதிபதி 12லே அமைந்திருப்பது என்பது ஒரு விபரீத ராஜயோகம். தடைகள் பொடிபடும், சந்தோஷம் வரும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நடக்காது என்ற விஷயம் நடந்து ஒரு ராஜயோகத்தை தரும். ஆகினாலே அற்புதம் என்பது நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு. உடல் நலத்திலே இப்போதும் கவனம். கன்னிராசி என்பர்கள் இந்த 3 மாதமும் நீங்கள் மிக கவனமோடு இருக்க வேண்டிய விஷயம் என்றால் உடல்நலம். கிரகணம் செப்டம்பர் 7 சந்திர கிரகணமானது நிகழ்கிறது. இது 6ஆம் இடத்துல இந்த கிரகணம். ராகு அங்கு இருக்கிறார். ராகுவோடு சந்திரன் இணையும் போது அல்லது கேதுவோடு இணையும் போது இப்படி உள்ள நிலைகளில் தான் கிரகணம் ஏற்படும். ஆகையினால் இந்த கிரகண நிலையில கடன் இருக்கிறது என்றால், அது சார்ந்த பிரச்சனை இருக்கிறது என்றால் அமைதியாக இருக்க வேண்டும், பேசாமல். அதை தீர்க்க சட்டப்படியான முயற்சிகள் எடுக்க வேண்டும். நோய் இருக்கிறது என்றால் கை மருத்துவம் செய்கிறேன் அல்லது ஏதேனோ யாரோ சொன்னார்கள் என்று ஃபேக் மெடிசன் வாங்கி போட்டுக் கொள்ளக்கூடாது. ஓவர் the counter, நமக்கு நாமே மருத்துவர் என்று கடைக்கு சென்று மருந்து வாங்கி போட்டுக் கொள்ளக்கூடாது. எதிரிகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களிடமிருந்து விடுபடுவதற்கு தகுந்த சட்ட ஆலோசனை பெற்று அதில் வெற்றி பெற வேண்டுமே தவிர ஏதேனும் ஒன்று நீங்களாகவே அடிக்கிறேன் வைக்கிறேன் என்று ஈடுபடக்கூடாது. ஏனென்றால் உணர்ச்சி பூர்வமாக செய்யக்கூடிய பிரச்சனைகள் வலு பெற்றுவிடக்கூடிய அமைப்பு. கடன் நோய் எதிரி விஷயங்களிலே கவனம். புதிய கடன் தவிர்க்கவும், இனிமையோடு பேசுங்கள். புதிய எதிரிகளை உருவாக்காமல் இருக்க வேண்டும். மனநிலையை தான் கட்டுப்படுத்தி வைத்திருக்க வேண்டும். குரு பார்வை இருக்கிறது. ஆகினாலே எந்த விதமான தோஷமும் பெரிதாக ஆகாமல் கட்டுப்பாட்டிற்குள் இருக்கும். இருந்தாலும் கூட பிரச்சனையை பெரிதாக்கி கொள்ளாமல் இருக்க வேண்டும் என்று சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை. ஆகையினால் சொல்கின்றேன். இந்த செப்டம்பரில் 13 செப்டம்பர்ல செவ்வாய் பகவான் என்பவர் துலாம் ராசிக்கு மாறிவிடுவார். அந்த துலாம் ராசி 2 செல்லும் போது இப்போது மீண்டும் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். இனியவை பேச வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும்.
எந்த ஒரு செலவு என்றாலும் கையிருப்பை குறைத்துக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஆனால் நிலம் வீடு விற்க அதன் மூலமாக கைப்பணம் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய முயற்சிகளின் பேரிலே தன வருவாய் என்பது நிச்சயமாக கூடும். உடல்நலம் சார்ந்த விஷயத்திலே சற்று செலவுகள் உங்களுக்கோ குடும்பத்தாருக்கோ ஏதோ செலவுகள் கூடக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தந்தையின் உடல்நிலை அல்லது தந்தை வர்க்கத்தினுடைய உடல்நிலையில ஏதேனும் ஒரு செலவுகள் ஏற்படலாம். திருமண வாழ்க்கை என்றால் தேவையில்லாமல் வாழ்க்கை துணையோடு சண்டையிடக்கூடாது. தொழில் வியாபாரத்துல வெற்றி உண்டு. மாணவர்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. மூத்தோர் பெரியோரிடம் முரண்பாடு இல்லாமல் இருப்பது சிறப்பு. இந்த நிலையில செவ்வாய் திக்பலம் குறைந்தாலும் கூட குருவினுடைய பார்வை பெற்ற செவ்வாயாக நிலம் சார்ந்த விஷயங்களில பிரச்சனைகள் கைமீறி போகாமல் உங்களுக்கு அது சாதகமாக அமைத்து தரக்கூடிய சற்று கூடுதல் முயற்சி இருந்தால், ஏனென்றால் சனியினுடைய பார்வை பிடியிலே கன்னிராசி, 7ஆம் இடத்திலே வக்ர சனியினுடைய பார்வை, ஆகையினால் சற்று கூடுதல் அலைச்சல், இவையெல்லாம் வெற்றிக்கான வழி. எந்த விதமான ஒரு விஷயம் என்றாலும் பொறுமையோடு அணுகும் போது வெற்றி நிச்சயம். 15 செப்டம்பரில் புதன் உங்களுடைய ராசிக்கு வந்து உச்சம் அடைவது, இது மிக அற்புதம். சனி சப்தம நிலையில இருந்து பார்த்தாலும் கூட பல பிரச்சனைகள் தீரும். ஏதேனும் ஒரு யோசனையின் மூலமாக, சிறந்த யோசனையின் மூலமாக உங்களுடைய ஆன்ம பலம் கூடி அற்புதங்கள் நிகழ்ந்து விடக்கூடிய அமைப்பு. 17 செப்டம்பரில் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு வருவார். 12ஆம் இடத்து அதிபதி ராசியில் இருக்கும்போது மூலதன செலவுகள், அரசு சார்ந்த விஷயம் ஏதேனும் தடைபட்டு இருக்கிறது என்றால் லைசன்ஸ் போன்ற விஷயங்களில் பணம் செலுத்தி வாங்கக்கூடிய அமைப்பு, இவையெல்லாம் நடக்கும். முரண்பாடுகள் மட்டும் அரசு அதிகார வர்க்கத்தோடு இல்லாமல் பார்த்து கொண்டால் சமயோஜித சிந்தனையோடு வெற்றியை பெறுவதற்கான வாய்ப்பு பல இருக்கும். திருமண வாழ்க்கையிலும் கூட சற்று கூடுதல் கவனம் தேவை. 21 செப்டம்பரில் ஒரு கிரகணம் வேறு, அதனால் உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறை என்பது நிச்சயமாக தேவை. மனநலத்திலே கூடுதல் அக்கறை என்பது தேவை. வம்பு வழக்கிலிருந்து சற்று இந்த நாட்களிலே விலகி இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். கிரகணம் சார்ந்த விஷயத்திற்கு தனி பதிவை விரைவிலே தருவேன். தான தர்மங்கள் முடிந்தால் செய்யவும். இருந்தாலும் இந்த 3 மாதங்களிலும் எதிர்பார்த்த உயர்வை அடைவதற்கு மாணவர்களானாலும் சரி, திருமணத்தை நோக்கி காத்திருக்கக்கூடிய காதலர்களானாலும் சரி, அதாவது திருமண வயதில் இருப்பவர்களானாலும் சரி, தொழில் வியாபாரத்துல வெற்றிக்காக இருப்பவர்களானாலும் சரி, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றியை தந்து விடுவதற்கான அற்புதம் என்பது தெய்வ அருள் தருவது. குருவினுடைய பார்வை பலம் இருக்கிறது. வக்ரசனி வக்ரபுதன் என்று இருந்தாலும் கூட ஒரு ஆற்றல் தரக்கூடிய அமைப்பிலே இந்த தொடர்ந்து செவ்வாயானது கேதுவோடு இணைந்து மற்றும் கேது சனி சஷ்டாஷ்டகம் அல்லது சம சப்தமும் சஷ்டாஷ்டகம் என்று இருந்து உங்களுக்கு நல்ல முயற்சிகள், தீவிர முயற்சிகள் மிகப்பெரிய ஆற்றலை தந்து வெற்றிக்கான வழிகளை நிச்சயம் தரும். தொடர்ந்து இணைந்திருக்கும் போது அவ்வப்போது வரக்கூடிய கிரக நிலைகளுக்கு ஏற்ப மாத பலன், வார ராசி பலன்களையும் முக்கிய நிகழ்வுகளை தனி பலன்களாகவும் உங்களுக்கு தொடர்ந்து கணித்தும் தொகுத்தும் தந்து கொண்டிருக்கின்றேன். கன்னிராசி அன்பர்களே, இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கிறது என்றால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்கள் கன்னி ராசி கன்னி லக்னத்தில் இருந்தால் அல்லது லக்னம் எதுவாக இருந்தாலும் ராசி கன்னியாக இருந்தால் இது பொதுவிலே பொருந்தி வரும்படி உங்களுக்காய் நான் இதை சமர்ப்பிக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.